அது மட்டும் நமக்கு போதுமா? போதாது. மாவட்டத்தில் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு பரிசு வருஷம் முப்பத்தி ஏழு கோடி வந்து உங்களோட சேர்ந்து நானும் விளையாடுறேன். ஆஹ் எனக்கான விளையாட்டு வந்து
கலந்து கொண்டு விழா சிறப்பு பூபதி அவர்களே மற்றும்.
உங்கள் அனைவருக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையிலே.
All work no play makes a dull டேன்னு சொல்லுவாங்க. விளையாட்டுல கவனம் செலுத்தினா தான் படிப்பை கூட நல்லபடி கவனம் செலுத்தி அதான் volleyball, shuttle, badminton, swimming தெரியும், ஹார்ஸ் ரைடிங் தெரியும்.
ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு
பிரபு, இவங்களை உட்கார வை. இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு, இவங்களை உட்கார வை. டேய் தம்பிங்களா, டேய் உட்காருங்க. டேய்.
மேயர் ஆகியோர் முன்னிலையில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து.
ஒரு நம்மளுடைய மாவட்டத்தில் ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தாங்க. கல்லூரி அண்ட் பள்ளி மாணவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு ஒரு ஐந்து பிரிவுகளாக நம்மளை பிரித்து கல்லூரி, பள்ளி, பொதுமக்கள் பிரிவு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் மாற்றுத்திறனாளிகள் இப்படி சொல்லி ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் பேர் நமது மாவட்டத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நம்ம பதிவில் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறோம். அதிகப்படியான பதிவுகளில் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம்? பத்தாவது இடத்துல இருக்கிறோம். பட் ஆனால் பட் அது மட்டும் நமக்கு போதுமா? போதாது. ஸோ நிறைய கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து பதினேழு வகையான விளையாட்டு போட்டிகள் குழுவா விளையாடுறதும் இருக்கு, தனியா பண்ணக்கூடிய விளையாட்டு போட்டிகளும் நம்ம கிட்ட இருக்கு. Football, volleyball, basketball, swimming, silambam, badminton, அடுத்தது செஸ், கேரம் போர்டுன்னு இப்படி ஏஜ் கேட்டகரிக்கு வாரியாகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற மாதிரியாகவும் நிறைய போட்டிகள் இருக்கு. இதுல எல்லாத்துலேயுமே இந்த நாற்பத்தி ஏழாயிரம் பேரும் நல்லபடியா பங்கு பெற்று நம்மளுடைய மாவட்டம் விளையாட்டுல ஃபர்ஸ்ட் வாங்கணும். அதற்கு என்னுடைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா கடந்த ஆண்டுகள்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபுட்பால்ல நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கடந்த இரண்டு ஆண்டுகளும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் கோப்பை அடிச்சிருக்கோம். So my my heartfelt congratulations to the team. இந்த வருஷமும் அவங்க மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் அடிக்கிறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப எல்லாருமே நல்ல ஒரு சந்தோஷமான, ஏன்னா நம்மளோட மாவட்டத்திலிருந்து ஸ்டேட் லெவல்ல மூன்றாவது முறை ஹேட்ரிக் அடிச்சாங்கன்னா நம்மளுடைய துணை முதல்வர் கையில அவங்க வந்து பரிசு தொகையை பெறுவாங்க.
உங்களுக்கும் ஃபுட்பால் மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய எல்லா போட்டிகள்லையும் நீங்க எல்லாருமே நல்ல சிறப்பாக உங்களுடைய முழு முயற்சியை ஈடுபடுத்தி நல்லபடியா நம்மளுடைய மாவட்டத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நீங்க மேலே போகணுங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு மட்டுமே நம்ம மாவட்டத்தில் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு பரிசு தொகையை வின் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த வருஷம் முப்பத்தி ஏழு கோடி வந்து நம்மளுடைய தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல நம்ம ஒரு மூணு கோடியாவது நம்ம ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வரணுங்கிறது என்னுடைய ஆசை. உங்களோட சேர்ந்து நானும் விளையாடுறேன். ஆஹ் எனக்கான விளையாட்டு வந்து ப- எந்த ஷட்டில் காக் விளையாடலாம் அப்படின்னு, ஏன்னா எனக்கு அது கொஞ்சம் தான் தெரியும், அதுவாவது விளையாடலாம் அப்படின்னு நானும் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களோட போட்டி போட்டு விளையாடுறதுல எனக்கும் சந்தோஷம். எ- என்ன மாதிரி நிறைய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, கடந்த முறை அது இல்லை, இந்த வருஷம் கிடைச்சதுனால அவங்களும் சேர்ந்து விளையாடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல உத்வேகமான ஒரு இது. படிப்பு கூட இருக்கக்கூடிய படிப்பு படிப்புன்னு இருக்கிற ஸ்ட்ரீம்ல விளையாட்டுங்கிறது எந்த அளவுக்கு பங்கு வகிக்கும் அப்படின்னா, இது ஒரு இருபது சதவிகிதம் நம்ம விளையாண்டாலே மீதி உள்ள நூறு சதவீதம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ப்ளஸ் படிப்புல உள்ள ஒரு முழு கவனம். அரை மணி நேரம் படிச்சா கூட நல்லா தெளிவா படிக்க முடியும். ஆனா கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது விளையாடணும். அதனால அதை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. உங்க ஸ்கூல்ல உள்ள பிடி பீரியடையும் விட்டு கொடுத்துறாதீங்க. மேக்ஸ் டீச்சருக்கு கடன் கொடுத்துறாதீங்க. கண்டிப்பா எல்லா பிடி கிளாஸ்லயும் பிடி விளையாடுங்க. எந்த டீச்சருக்கும் கடன் கொடுத்துறாதீங்க. நான் டீச்சர்களுக்கும் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். Okay okay, all the best.
ரொம்ப சிறப்பான முயற்சி நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த அளவுக்கு விளையாட்டு போட்டிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான பரிசுகளையும் அறிவித்து அதிகமான விளையாட்டு போட்டிகளையும் சேர்த்து அதே போல பல தரப்பட்ட மக்களையும் இணைத்து ஒரு மிக முக்கியமான ஒரு இயக்கமாகவே இந்த விளையாட்டுத்துறை முதலமைச்சர் கோப்பை போட்டிகளை ஆரம்பித்திருக்கிறார். இதற்காக நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடிய அனைவருமே சிறந்த முறையில் ஏதோ ஒரு விளையாட்டை தேர்வெடுத்து அதில் நல்லபடி பயின்று நீங்கள் அதில் நல்ல ஒரு பரிசை வாங்க வேண்டும். அதற்கான ஊக்கங்களை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை மிக சிறப்பாக அதை கையாண்டு கொண்டிருக்கிறது.
Work while you work, play while you play என்று சொல்லுவாங்க. All work no play makes a dull டேன்னு சொல்லுவாங்க. அதனால் என்னதான் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு விளையாட்டுல கவனம் செலுத்தினா தான் படிப்பை கூட நல்லபடி கவனம் செலுத்தி அதில் நம்ம சாதனை அடைய முடியும். படிச்சுக்கிட்டே இருந்தாலும் கூட நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. அதனால தான் விளையாட்டுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இங்க இருக்கிற அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மேடையில் இருக்கிற துணை மேயர், மேயர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், கலெக்டர் எல்லாருமே விளையாட்டு வீரர்கள் தான். நம்ம துணை மேயர் எடுத்தீங்கன்னா அவருக்கு வாலிபால் பிடிக்கும். நம்முடைய மேயருக்கு ஷட்டில் காக்கு. நம்முடைய எம்எல்ஏ அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் வந்து இங்க டிஸ்ட்ரிக்ட் அத்லீட் வைஸ் பிரசிடண்டா இருக்கிறார். அதனால தான் இந்த தொகுதிக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வரணும்னு ஓடிக்கிட்டே இருக்கிறார். அதே போல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து ஷார்ட் புட். அதே போல நம்முடைய கலெக்டர் வாலிபால், ஷட்டில், பேட்மிண்டன். இப்ப நான் வந்து எனக்கு ஸ்விம்மிங் தெரியும், ஹார்ஸ் ரைடிங் தெரியும். ஸோ இது மாதிரி எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு விளையாட்டு போட்டிகள் இருக்கும். நீங்களும் வந்து ஏதோ ஒரு நல்லபடி ஒரு உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு போட்டிகளை தேர்வு செஞ்சு அதுல முதல் இரண்டு இல்ல மூன்று பரிசை நீங்க பெற அளவுக்கு நீங்க அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடணும். நம்முடைய நாமக்கல் மாவட்டத்துல உள்ளபடியே என்ன ஒரு பெருமைனா, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சொன்னது போல ஃபுட்பால்ல தொடர்ந்து நம்ம வெற்றி பெற்றுட்டு இருக்கிறோம். நம்முடைய துணை முதலமைச்சர் வரும்போது கூட கண்டிப்பாக ஹேட்ரிக் அடிச்சிருவோம்னு உறுதி அளிச்சிருக்கிறீங்க. அதனால இந்த தடவை நீங்க ஹேட்ரிக் அடிக்கணும். அதற்கான எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபுட்பால்ல மட்டும் கிடையாது, மற்ற போட்டிகளையும் நீங்க கவனம் எடுத்து உள்ளபடியே அதிகமான பதிவு செய்பவர்களாக நம்முடைய நாமக்கல் மாவட்டம் இன்னைக்கு பத்தாவது இடத்துல இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நாமக்கல் மாவட்டம் எந்த அளவுக்கு ஃபுட்பால்ல சிறப்பாக விளங்கிட்டு இருக்கோ அதே மாதிரி மற்ற போட்டிகளையும் கவனம் எடுத்து நீங்க நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சொன்னது போல, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வாழ்த்தியது போல நீங்க ஏதாவது ஒரு பத்து போட்டிகளையாவது ஸ்டேட் லெவல்ல நீங்க முதல், ரெண்டாவது இல்ல மூன்றாவது பரிசை தட்டிட்டு வரணுங்கிற வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு.
நம்ம மினிஸ்டர் வந்து ஒரு வாலிபால் வச்சிருக்காரு. கவர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்க போவோம். எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லி எங்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து விளையாடுவாரு. நானும் அதுல விளையாண்டுருக்கேங்கண்ணா. நான் கேம்ஸ் எல்லாம் தெரியாதுங்கண்ணா, இருந்தாலும் என்னையும் கம்பல் பண்ணி விளையாட வச்சிருக்காரு. ஸோ இப்பவும் பாலை வந்து வச்சிருக்காரு. ஸ்விம்மிங் அவரோட கேமு இருந்தாலும் வாலிபால் வந்து அப்பப்போ விளையாடுவாரு. ஸோ இது ஒரு தகவலா தெரிஞ்சுக்கிறேன். தொடர்ந்து.
அந்தந்த போட்டிகள் அந்தந்த இடங்களில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கபடி போட்டிக்கு என்ட்ரன்ஸ்ல என்ட்ரி கொடுக்காதீங்களா, அங்க போய் கொடுத்துருங்க.
வேப்ப மரத்துக்கு அடியில அந்த போய் என்ட்ரி கொடுக்காதவங்க எல்லாம் ஏற்கனவே என்ட்ரி அங்க போய் சொல்லு, கேளு, சொல்லுவாங்க.
நண்பா நண்பா நண்பா.
கபடி விளையாடுறாங்க. நம்ம விளையாட்டு போட்டி. சண்டை போட்டுக்கிறதுக்கு பரிசு கொடுப்பாங்க.
Sir ready sir.